ஓகே, கடவுளண்டா யார்? கடவுளண்டா I don't know, கடவுளண்டா தெரியல. ஆனால் கடவுள் சொன்னால் ஒரு கிளாஸில் எல்லாரும் நல்லா நல்லா படிக்கிறாங்க. ஒருத்தனுக்கு வந்து ஒன்றுமே விளங்கல. டீச்சர் நிற்கிறா, எல்லாரும் சரி எடுக்கிறாங்க, அவனுக்கு என்ன செய்யறதுன்றே தெரியல. டீச்சர் வாரா, தம்பி உன்னால் ஏலும், இதுதான் திங்ஸ், இது பெரிய ஒரு விஷயம் இல்லை, இது எழுது, இப்படி சொல்லி கொடுக்கேக்குள்ள அவனுக்கு ஒரு சந்தோஷம் வரும். அப்ப அவன் கடவுளை பார்க்குறான், அந்த டீச்சரை. அடுத்தது வந்து ஒரு ஃபார்மர் ஃபார்மர் ஒரு விவசாயி நிறைய கஷ்டப்பட்டு, அவர் நிறைய கஷ்டப்பட்டு மரக்கறிகளோ நெல்லோ எல்லாம் அறுவடை செய்து ஒவ்வொரு இடத்துக்கும் விலையில கேட்டு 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 ஒவ்வொரு இடமா அவருக்கு விற்கிறதுக்கு கஷ்டப்படுறார். குறைஞ்ச விலைக்கு எடுக்கிறாங்க. அங்கே போகேக்குள்ள ஒருத்தர் வ வந்து வாங்க, அவர் எதிர்பார்த்த விலையோட அந்த மரக்கறிகளையோ அந்த அந்த நெல்லையோ என்னத்தையோ அவர் எடுக்கிறாருன்னு சொன்னா அங்க இருக்கிறார் கடவுள். அது அந்த அந்த வாங்கினவர் வந்து அந்த விவசாயிக்கு ஒரு கடவுள் மாதிரி தெரிகிறார். இதுதான் கடவுள். ஆஹ் அதே நேரம் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு பேஷண்ட், நான் இந்த நாட்டை வச்சு சொல்லுறேன், ஒரு சரியாக கஷ்டப்படுற வீட்டாரும் வரையில் அவக்கு சரியாக இயலாது படுத்திருக்கிறா. அங்கே ஒரு நர்ஸ் ஒரு ஆள் நர்ஸ் ஒரு ஆள் வந்து, அம்மா உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஓகே அந்த தலையை தடவி விட்டு மருந்து கொடுத்து ஒரு மனிதாபிமானமாக அந்த ஒரு நர்ஸ், ஒரு you know ஸ்ரீலங்காவில் அநேகமான நர்ஸ் வந்து பேசுவாங்க. ஆனால் பேசாமலுக்கு என்னம்மா வருத்தம் தான் மாறிடும். இப்படி சொல்லுற ஒரு நர்ஸை அந்த அந்த டைமில் அந்த நர்ஸ் தான் கடவுள். வேறு ஒரு இன்ஜினியர்ஸ், நார்மலாக இன்ஜினியர்ஸ் சைட் எடுத்தால் ஒரு வேலை போகுது, ஒரு டீம் நடக்குது. ஒரு டீம் நடக்கக்குள்ள ஒரு சாஃப்ட்வேர் எழுதி கொண்டிருக்கிறோம். சாஃப்ட்வேர் எழுதிக்குள்ள ஒரு புதுசாக சேர்ந்தவருக்கு வந்து கஷ்டம். எல்லாரும் எழுதுறாங்க, டார்கெட் இருக்கு, இந்த டைமுக்குள்ள இவ்வளோ முடிக்கணும், ப்ரெஷர் போகாது, சாஃப்ட்வேர் ரன் ஆகாது, நிறைய பிரச்சனை வருது. டீம் லீடர் அவர் ஒரு இன்ஜினியராக வந்து புதுசாக சேர்ந்த ஒரு ஆளுக்கு பயப்படாதீங்க, இது இப்படி இப்படி தான் எழுதுறது, இப்படி இப்படி சின்ன பிள்ளை வரும் தான், இதை வந்து அடுத்த முறை இப்படி கரெக்ட் பண்ணி கொள்ளலாம். இப்படி சொல்லுற டீம் லீடர், இப்படி சொல்லுற ஒரு இன்ஜினியர் வந்து, ஒரு டீம் லீடர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பருக்கோ ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கோ கிடைச்சதுண்டா அந்த இடத்துல அந்த டீம் லீடர் தான் கடவுள். அதை விட நாங்கள் வந்து என்னென்னு சொல்கிறேன், ரோட்டில் வந்து சிட்டியாக நடந்து போகிறோம் நடந்து போகிறோம் சரியான வெயில், நடந்து போய் கொண்டிருக்கக்குள்ள ஒரு பஸ் கொஞ்சம் சரியா இல்லாது ஒரு பஸ்ஸில் வந்து நாங்கள் ஏறுறோம். ஏறி அது நான் எந்த நாட்டில் சிடிவி பஸ்ஸில் நாம் ஏறினா சீட் எடுக்கிறது சரியான கஷ்டம். அந்த டைமில் இப்போ எங்களை பார்த்துட்டு நாங்கள் எங்களோட முகத்தை பார்த்துட்டோ என்னமோ ஒரு ஆள் எழும்பி எங்களுக்கு சீட்டை தருகுது. அப்போ எங்களுக்கு இருக்கணுமென்ற தேவை இல்லைன்னு சொன்னால் ஓகே, கட்டாயம் வொரிட் இரு கட்டாயம் இருக்கணும். அந்த நிலைமையில அவர் எனக்கு சீட்டை தருவாரா இருந்தா அவங்க தான் அவர் தான் எனக்கு கடவுள். அந்த டைம்ல அவர் அவரை நான் ஃபீல் பண்றேனே, அந்த ஃபீலிங் தான் கடவுள். Siva, Vishnu, Jesus, Allah, Buddha and Ahmada and Jehovah, இப்படி நிறைய சாமி. இந்த சாமி எல்லாமே சொல்ற விஷயம் அன்புதான் கடவுள். எங்களோட பகவத்கீதையோ இல்லாட்டிக்கு வந்து பைபிள், புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு பைபிள், மற்றது வந்து குர்ஆன், மற்றது புத்த சாஸ்திரம், இது எல்லாமே ஒரு சயின்டிஸ்டால கண்டுபிடிக்காத அத்தனை விஷயமும் வந்து அந்த இந்த எங்கட எங்கட மதம் என்று சொல்றது எல்லா மதமும் அந்த மதத்துல வந்து அந்த புத்தகங்கள்ல எழுதப்பட்டிருக்குது. அதுல எழுதி இருக்கிற அவ்வளவுமே சொல்றது விஷயம் என்னன்னு சொன்னா அன்பு. அன்புதான் கடவுள். ஆஹ் நாம மற்றாக்கள்ல கொஞ்சம் அன்பா இருந்தோம் என்று சொன்னா ஆஹ் அன்பா இருந்தோம் என்று சொன்னா சண்டை பிடிக்கலாம், ஆனாலும் அவை நோகடிக்க மாட்டோம். சண்டை பிடிக்கலாம், அது வந்து சண்டை பிடிக்கணும், சண்டை வார நேரம் சண்டை பிடிக்கணும், பிடிச்சாதான் அவ எங்களோட ஹார்ட் வந்து ஃபீல் ஃப்ரீயா இருக்கும். ஆனாலும் சண்டை பிடிச்சாலும் அதுல ஒரு அன்பு இருக்கணும். இதைத்தான் எல்லா சாமியும் சொல்லுது. யா இதைத்தான் எல்லா சாமியும் சொல்லு. அன்பு அன்புதான் எப்பயுமே இந்த உலகத்துல நிலைச்சிருக்கும், வேற எதுவும் இல்லை.